ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் ராஜயோக உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam Dr. K. Ram. பனிரெண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் முப்பதாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி பௌர்ணமி. இன்று இரவு எட்டு மணி பனிரெண்டு நிமிடங்களுக்கு பின்பு பிரதம திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் ஆயில்யம். இரவு எட்டு மணி இருபத்தி நான்கு நிமிடங்களுக்கு பின்பு மகம். நல்ல நேரம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரை, மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை. குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூராடம் உத்திராடம். பௌர்ணமி திதியாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் மூன்று, விதி எண் ஐந்து. பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு ஜன வசியம் ஏற்படும். அதாவது மக்களுக்கு மத்தியில் உங்களுடைய பேச்சுக்கு பேச்சு வன்மை அப்படிங்கிறத விட வசிய சக்தியும் வசீகர அமைப்புகளும் அதிகரிக்கும். வாய்ப்பேச்சு மூலமாக வருமானங்கள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இன்பம் என்பது இளம் வயதுக்கு மட்டுமே சொந்தம் அல்ல என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க மேட்டுப்பாளையம் பத்திரகாளி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் செந்நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே எக்ஸ்.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு நிர்வாக பொறுப்புகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உயர்ந்த பதவி அல்லது முதன்மையான தலைமை பொறுப்பு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். கடந்த கால லட்சிய பயணங்கள் நிச்சயமாக நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஆரம்பமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அப்பாவையும் ஆன்மீகத்தையும் மதிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க காட்டேரி முனிசாமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் பால் வெண்மை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் I W. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு தன் நம்பிக்கை அதிகரிக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதில் நம்பிக்கையோடு செயல்படக்கூடிய, சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய, விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய பக்குவங்கள் அதிகரிக்கும். அதன் காரணமாக நான்கு பக்கமும் நன்மைகள் பெருகக்கூடிய உண்மையான சூழல் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்ல கொள்கைகளையும் நன்மையான கோட்பாடுகளையும் கடைபிடிப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க நிருதிலிங்கம் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஆறு, அனுகூலமான வர்ணம் வாடாமல்லி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹெச் வி. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு விட்டு போன உறவுகள் வந்து சேரும். அதாவது கடந்த காலங்களில் உங்களுடைய சங்காத்தமே வேண்டாம்னு ஒதுங்கி போயிருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் உங்களோடு தொடர்பு கொள்ளக்கூடிய, உங்களை வந்து சொந்தம் என்று சொல்லக்கூடிய நல்ல நல்ல சூழல் அதிகரிக்கும். பிரிந்து போன நட்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மதம் மாற்றும் போலிகளை இனம் கண்டு கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் நான்கு, அனுகூலமான வர்ணம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி யு. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். தொழில் ரீதியான வகையில் நிலுவையில் இருக்கக்கூடிய பாக்கிகள் வசூலாகும். கடந்த காலங்களில் எதிர்பார்த்து உழைத்த உழைப்பிற்கான மதிப்புகள் பெருகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மந்திரத்தின் தந்திரத்தை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க பாதாள வடிவுடை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் கருப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஃப் டி. கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் விரிவடையும். அதாவது உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட வியாபார சம்பந்தப்பட்ட விஷயங்களை விரிவுபடுத்தக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். பொதுவான வரவுகள் கிடைக்கக்கூடிய, உறவு வகையில் வலிமை பெருகக்கூடிய, உங்களுக்கான பெருமைகள் அதிகமாகக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஆதி முதல் அந்தம் வரை அறிந்தவர் இல்லை என்பதை உணர்ந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சேர்ந்தவங்க வாஞ்சியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஏழு, அனுகூலமான வர்ணம் காவி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இ எஸ்.
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் ஆதரவு பெருகும். அதாவது உத்தியோகத்தில் அலுவலகத்தில் தேவையில்லாமல் முறைச்சு முறைச்சு பொறாமப்பட்டவங்க இன்றைய நாளில் சிரித்து சிரித்து பேசக்கூடிய சூழல்கள் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் படித்தவன் பாட்டை கெடுப்பான், எழுதியவன் ஏட்டை கெடுப்பான் என்பதன் யதார்த்தத்தை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க எல்லையப்ப சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஐந்து, அனுகூலமான வர்ணம் முட்செவ்வந்தி, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஆர் ஐ. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய நட்புகள் கிடைக்கும். அதாவது பெரிய பெரிய மனுஷால சந்திக்கக்கூடிய, தகுதிக்கு மீறிய நட்புகள் ஏற்படக்கூடிய, ஆன்மீக பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கலக்கமான மன வாழ்க்கையில் விளக்கம் சொல்வதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க ஸ்வர்ண கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் மூன்று, அனுகூலமான வர்ணம் செம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி கியூ.
தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு புதிய யோசனைகள் வெளிப்படும். அதாவது உத்தியோகத்தில் அல்லது அலுவலகத்தில் அல்லது தொழில் வியாபாரத்தில் புதிய புதிய யுக்திகளை பயன்படுத்தி பெரிய பெரிய சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். தொழில் ரீதியான வகையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தந்தை என்பவர் தண்டிக்கவும் மன்னிக்கவும் தயாராக இருப்பது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சார்ந்தவங்க தேவி பட்டாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்று, அனுகூலமான வர்ணம் மஞ்சள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி எஸ். மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு எதிர்கால யோசனை அதிகரிக்கும். அதாவது நிகழ்கால திட்டங்களுக்கு மேலே எதிர்கால திட்டங்கள் அதிகரிக்கும். கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையோடு சேர்ந்து மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்வில் உண்மையுண்டு வளர்வதில் நன்மையுண்டு என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க பச்சை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அனுகூலமான வர்ணம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏ கியூ. கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு சுப செய்தி கிடைக்கும். திருமண வயசில் உள்ளவர்களுக்கு திருமணம் உறுதியாகும். பொதுவான காரியங்களில் வந்து தொட்டது துளங்கி கைப்பட்டது விளங்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்பதை மனதில் கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க காளியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் இரண்டு, அனுகூலமான வர்ணம் அடர்ந்த சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் எஸ் ஆர். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு தொல்லைகள் விலகும். கடந்த காலங்களில் இருந்து வந்த எல்லையில்லா தொல்லைகள் விலகக்கூடிய நாளாகவும், ஏற்றங்கள் அப்படிங்கிறது ஏமாற்றம் இல்லாமல் கிடைக்கக்கூடிய நாளாகவும், தாங்கிய துன்பங்களெல்லாம் தவிடுபொடியாகக்கூடிய நாளாகவும் இன்றைய நாள் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பார்வையில் உண்மை இருந்தால் தேவைகள் பூர்த்தியாகும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க ஐயனார் அப்பர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் எட்டு, அனுகூலமான வர்ணம் வெளிர் நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் இஜட் எம்.
ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி, ஒரு மனிதனை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற ஆழமான ஆன்மீகத்தை உறுதிப்படுத்திய ராஜயோகம் Dr. K. Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.